அன்புடைய நண்பர்களே, நீங்கள் இணையத்தில் மீனிங் ஆஃப் word என்ற தலைப்பின் கீழ் தேடினால், ஒரு வார்த்தையின் பின்வரும் வரையறைகளை Oxford Advanced Learner's Dictionary நான்கு. A word is a single unit of language which means something and can be spoken or written. ஒரு அர்த்தம் கொண்ட, பேசத்தக்க அல்லது எழுதத்தக்க மொழியின் அடிப்படை. கேம்பிரிட்ஜ் டிக்ஷனரி நான்கு. A word is a single unit of language that has a meaning and can be spoken or written. ஒரு வார்த்தை என்பது ஒரு அர்த்தம் கொண்ட, பேசத்தக்க அல்லது எழுதத்தக்க மொழியின் அடிப்படை அலகாகும். அன்புடைய நண்பர்களே, நீங்கள் லைக் செய்யலாம் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யலாம். புதிய வீடியோக்கள் தொடர்பான அறிவிப்புகளுக்காக பெல் ஐகானை கிளிக் செய்யலாம். மேலே கூறப்பட்ட குறிப்புகளின்படி, ஒரு வார்த்தைக்கு பின்வரும் பண்புகள் உள்ளன. ஒன்று. It is a single unit of language. இது ஒரு மொழியின் அடிப்படை அலகாகும். இரண்டு. It has a meaning. திறக்கும் பிறை அடைப்புக்குறி மூடும் பிறை அடைப்புக்குறி முற்றுப்புள்ளி. மூன்று. It can be spoken or written. இது பேசப்படவோ எழுதப்படவோ முடியும். இருப்பினும், ஒரு வார்த்தையை பற்றிய மேலே கூறப்பட்ட வரையறைகளில் சில தவறுகள் உள்ளன. முதலில், மேற்கண்ட பண்புகள் இருந்தாலும் கூட, பல வார்த்தைகளால் ஆன ஒரு phrase அல்லது clause அல்லது sentence ஒரு வார்த்தையாக கருதப்படாது. அதாவது, ஒவ்வொன்றும் அர்த்தம் கொண்ட மொழியின் அடிப்படை அலகாக இருந்தாலும், பல வார்த்தைகள் கொண்ட phrase, clause அல்லது sentence ஐ ஒரு வார்த்தையாக கருத முடியாது. இரண்டாவதாக, ஒரு வார்த்தை எக்ஸ்க்ளமேஷன் அல்லது இன்டர்ஜெக்ஷன் ஆக இருக்கக்கூடும் மற்றும் அதை மொழியியலாளர்கள் ஃபில்லர் word அல்லது ரக வார்த்தையாக கருதுகிறார்கள், இது அர்த்தமற்றதாக இருக்கக்கூடும். ஆங்கில மொழியியலாளர்கள் பொதுவாக இவ்வகை ஃபில்லர் words ஐ, அவை பயன்படுத்தப்படும் வாக்கியங்களில் குறிப்பிட்ட அர்த்தம் ஒன்றைச் சேர்க்கவில்லை என்பதற்காக அர்த்தமற்றதாக கருதுகிறார்கள். இரண்டு ஃபில்லர் words ஆம் மற்றும் ஆஹ் கீழே பயன்படுத்தப்படுகின்றன. ஒன்று. ஆம், I don't remember his name. ஆம், அவனுடைய பெயர் எனக்கு ஞாபகம் இல்லை. இரண்டு. Ah, yes, now I remember his name. ஆ, ஆம். இப்போது எனக்கு அவனுடைய பெயர் ஞாபகம் வருகிறது. இங்கு ஆம் என்ற வார்த்தை, பேசும் நபர் ஒரு தகவலை நினைவுகூர முயற்சிக்கையில் அவரது சிந்தனை செயல்முறை தொடர்கின்றதைக் குறிக்கிறது மற்றும் ஆஹ் என்ற வார்த்தை தகவல் நினைவில் வந்ததால் சிந்தனையில் ஏற்படும் தற்காலிக நிவாரணத்தை குறிக்கிறது. இந்த இரண்டு ஃபில்லர் வேர்ட்ஸ் ஒவ்வொன்றும் உரையாடலின் ஓட்டத்தை கட்டமைக்கின்றன மற்றும் வழிநடத்துகின்றன. மூன்றாவதாக, ஒரு ப்ராப்பர் நவுன் ஆக இருக்கும் ஒரு வார்த்தை உரைநடை அர்த்தம் இல்லாமல் இருக்கக்கூடும். பெகசஸ், நேர்கி போன்ற தனிப்பட்ட பெயர்கள் எந்த உரைநடை அர்த்தமும் இல்லாமல் ப்ராப்பர் நவுன் களாக பயன்படுத்தப்படுகின்றன. ஆங்கிலத்தில், உரைநடை அர்த்தமில்லாத பல ப்ராப்பர் நவுன்ஸ் உள்ளன. நான்காவதாக, ஒரு அர்த்தம் கொண்ட மொழியின் அடிப்படை அலகு, பேசப்படவோ எழுதப்படவோ இல்லையென்றாலும் ஒரு வார்த்தையாக கருதப்படும். சைகை மொழியில், ஒவ்வொரு தனித்துவமான சின்னம் அல்லது சைகையும், இது ஒரு அர்த்தம் கொண்ட மொழியின் அடிப்படை அலகாக இருந்தால், பேசப்படவோ எழுதப்படவோ இல்லையென்றாலும் மொழியியலாளர்களால் ஒரு வார்த்தையாக கருதப்படுகிறது. முடிவில், A word is the most basic free standing unit of language. ஒரு வார்த்தை என்பது மொழியின் மிக அடிப்படை தனிநிலை அலகாகும். தவறு. ஒன்று. This flat or apartment is my house. இந்த அடுக்கு வீடு என் கட்டிடம். இரண்டு. A home can never be a part of a building. ஒரு வீடு ஒருபோதும் கட்டிடத்தின் ஒரு பகுதியாக இருக்க. நான்கு. மூன்று. An apartment house or apartment building can never contain multiple separate homes. ஒரு அடுக்குமாடி கட்டிடம் ஒரே நேரத்தில் பல தனித்தனி வீடுகளை கொண்டிருக்க முடியாது. சரி. ஒன்று. This flat or apartment is my home. இந்த அடுக்கு வீடு என் வீடு. இரண்டு. A home can be a part of a building. ஒரு வீடு ஒரு கட்டிடத்தின் ஒரு. மூன்று. An apartment house or apartment building can contain multiple separate homes. ஒரு அடுக்குமாடி கட்டிடம் பல தனித்தனி வீடுகளை கொண்டிருக்க முடியும். நாம் அறிந்திருக்கிறோம், ஒரு வீடு அல்லது கட்டிடம் என்பது ஒரு கட்டமைப்பாகும் மற்றும் ஒரு அபார்ட்மெண்ட் அல்லது ஃபிளாட் என்பது அந்த கட்டமைப்பின் ஒரு பகுதியாகும். ஆகையால், ஒரு ஃபிளாட் அல்லது அபார்ட்மெண்ட் தனியே ஒரு வீடு அல்லது கட்டிடம் ஆக முடியாது. ஆங்கில அகராதிகளில் நாம் பார்க்கிறோம், ஒரு கட்டிடத்தின் ஒரு பகுதியாக உள்ள ஃபிளாட் அல்லது அபார்ட்மெண்ட் ஒன்று ஒரு வீடாக இருக்க முடியும். மேலும், ஒரு அபார்ட்மெண்ட் பில்டிங் என்பது பல வீடுகளைக் கொண்டிருக்கும் வகைச் கட்டிடமாக இருக்க முடியும் என்பதை நாம் பார்க்கிறோம். தவறு. ஒன்று. It was lovely cold evening. இது ஒரு மகிழ்ச்சியான ஆனால் மான குளிர்ந்த மாலை. இரண்டு. It was bitterly cool outside. வெளியில் மான சற்றே குளிர்ந்தது.
சரி, ஒன்று, It was lovely cool evening. இரண்டு. இரண்டு, It was bitterly cold outside. வெளியில் கடுமையாக குளிர்ந்திருந்தது. கூல் என்ற வார்த்தை சுகாதமான மற்றும் மகிழ்ச்சியான குறைந்த வெப்பநிலையைச் குறிக்கிறது, மற்றும் கோல்ட் என்பது மான, மிகக் குறைந்த வெப்பநிலையை குறிக்கிறது. மேலே உள்ள "லவ்லி கோல்ட் ஈவ்னிங்" என்ற சொற்றொடர், மகிழ்ச்சியாக இருந்தும் மூட்டும் குளிர்ந்த மாலை எனப் பொருள்படும், ஆனால் பொதுவாக மான குளிர்ச்சி மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. எனவே, இந்த சொற்றொடர் தவறானதாக கருதப்படுகிறது. அதுபோல், "பிட்டர்லி கூல்" என்ற சொற்றொடர், சுகாதமான ஆனால் மான குளிர்ச்சி எனப் பொருள்படும், ஆனால் சுகாதமான குளிர்ச்சி பொதுவாக மாக இருக்க முடியாது. எனவே, இந்த சொற்றொடரும் தவறானதாக கருதப்படுகிறது. இருப்பினும், ஒரு நபருக்கு கூல் போல தோன்றும் ஒன்று, மற்றொருவருக்கு கோல்ட் போல தோன்றலாம். ஏனெனில், கூல் ஆகவோ கோல்ட் ஆகவோ உணர்வது நபரின் தனிப்பட்ட அனுபவம், காலநிலை மற்றும் சூழ்நிலையைப் பொறுத்தது. அன்புடைய நண்பர்களே, என்னை ஊக்குவிக்க, என் சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யலாம்.